ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 8 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம நேற்று லைவ் ஸ்ட்ரீமிங் நடந்த விஷயங்கள் பற்றி தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ பிக் பாஸ் 8 தமிழுக்கான லைவ் ஸ்ட்ரீமிங்கில் ஒரே புலம்பல் தான். ரஞ்சித் அவர்கள் கிட்டத்தட்ட ரொம்ப மனசு உடஞ்சி போயிட்டாரு. விஷால் கூட கொஞ்சம் பேசுனது தான் ஆறுதலாக இருந்துச்சு அவருக்கு. ஸோ அவருக்கு தூக்கமே வரல, முழிச்சு முழிச்சு பார்த்துட்டு இருந்தார். நான் 2 மணி வரைக்கும் லைவ் பார்த்துட்டு இருந்தேன். அப்பயும் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து தூங்கலை, சும்மா உட்காந்து காஃபி குடிக்கிறது, எல்லாரும் தூங்கின பிறகு என்ன பண்ணிட்டு இருக்கிறது, நாளைக்கு எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுறது, முத நாளே நம்மளை வந்து சாட்சி விட்டாங்களே அப்படின்ற மாதிரி நிறைய ஃபீலிங்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்குள்ளே இருந்தது. ஸோ அதை எப்படி அவர் வந்து வெளியே வராரு அப்படிங்கிறது தான் வந்து மிகப்பெரிய ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவாக இருக்குது. ஸோ அதுதான் நாளைக்கு கேமோட டைமென்ஷனே மாற்ற போகுது அப்படின்னா நீங்கள் நம்புவீங்களா? ஸோ அதை பற்றி தான் வீடியோ டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நிறைய லைவ்ல குட்டி குட்டி விஷயங்கள் நடந்து அதையும் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், வீடியோ மறந்துடாம, சரியா? இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நைட் வந்து பார்த்தீங்கன்னா ஜாக்குக்கும் ரயானுக்கும் ஒரு சின்ன சண்டை. அதாவது தர்ஷிகா முட்டை எடுத்தது வந்து தப்பு. ஒரு தடவை வந்து பார்த்தோன்னா கேப்டன் கிட்ட கேட்டுட்டு அவள் முடிவு பண்ணி அதுக்கடுத்து ஒரு டிஸ்கஷன் வச்சு அவள் தூக்கியிருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ ரயான் சொல்கிறாரு, அது எதுக்கு தூக்கணும் அப்படி? ஏன்னா முட்டை எடுத்தது அப்படிங்கிறது அவங்களுடைய தனிப்பட்ட உரிமை, யாரை கூட டிஸ்கஸ் பண்ணணும் அப்படின்ற ஒரு அவசியம் கிடையாது. அதனால அவள் எடுத்துக்கிட்டா அதில் என்ன தப்பு இருக்குன்னு. இல்லைடா காரணம் வந்து இல்லை, காரணம் தான் இருக்கே. இப்போ நீ பேசிகிட்டு இருக்கும்போது ஒருத்தர் வந்து பேசவே இல்லை, அமைதியாக இருக்காரு. நீ அவ்வளோ தூரம் வந்து வீடு வந்து பயங்கரமாக ரெண்டாயிட்டு இருக்கு அப்படிங்கிறப்ப டக்குன்னு வந்து ஒரு முடிவு எடுத்து பட்டுன்னு பேசணுமா இல்லையா? அது பேசாமல் அவர் பாட்டு வந்து பார்த்தீங்கன்னா அமைதியாக இருந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்காரு. இங்கேருந்து வேடிக்கை பார்க்க கேப்டன் அவர். ஸோ அவருக்கான அந்த முடிவை அவர் எடுத்து தானே ஆகணும் அப்படின்ற மாதிரி ஓப்பனாக வந்து பார்த்தீங்கன்னா ரயன் வந்து பேசினார். அதுக்குள்ளே சின்ன வாக்குவாதம் ரெண்டு பேருக்குள்ள, ஜாக்லினுக்கும் அவருக்கும் வந்துச்சு. பட் அது பெருசாலாம் வந்து ஆகலை. இவர் அவருடைய பாயிண்ட் ஆஃப் வியூ சொல்கிறாரு, அவங்க அவங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ சொல்கிறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் தர்ஷிகா எடுத்தது கரெக்டு தான். நான் ரயான் ஸ்டாண்டில் தான் நிற்கிறேன். நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? ஜாக்லின் செஞ்சது கரெக்டாக? ஏன்னா அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா ஒரு ஃபீல் பண்ணுறாங்க, ரைட் ஓகே, ஒரு சீனியர் மோஸ்ட் பர்சன் நம்ம டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா எடுத்தோம் அப்படின்னா அவருக்கு வந்து கொஞ்சம் ஹர்ட் ஆயிரும் அப்படின்ற அந்த ஒரு ஃபீலிங்கில் அவங்க வந்து ஃபீல் பண்ணுறாங்க. Because ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி ரஞ்சித் வந்து ரொம்ப அடிபட்டுருக்கனால அவர் வந்து இன்னைக்கு ரொம்ப பிளான் பண்ணியிருந்தார் போல், முட்டை எடுக்காமல் எப்படியாச்சும் கொண்டு போயிடணுன்ட்டு. முத நாளே அடிச்சிட்டாங்கன்றப்ப என்ன பண்ணுறதுன்னு தெரில. ஸோ நாளைக்கு விஷால் ஒரு ஐடியாவும் கொடுத்துருக்காரு. என்ன அப்படின்னா, அந்த மாதிரி நீங்கள் ரொம்ப தைரியமாக பேசிடுங்க, நான் யாரையும் பார்க்காதீங்க, எதிர்பார்க்காதீங்க, நீங்கள் முடிவை ஸ்ட்ராங்காக சொல்லுங்கள், நாளைக்கு நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன், கடைசி வரைக்கும் சும்மா செதற விடுவோம் பதற விடுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காப்புல. அது ஒன்று. அப்புறம் மஞ்சரி ரயான் அருணை பற்றி பேசுகையில் அருணோட ஆட்டிடியூட் பற்றி பேசிகிட்டு இருந்தாங்க. அருண் வந்து ரொம்ப மார்க் பண்ணுறாரு, அந்த மாக்கிங்கிற வேர்டே கண்டுபிடிச்சது நான் தான் அப்படின்ற மாதிரி என்னமோ மாக்கிங்கே மஞ்சரி தான் கண்டுபிடிச்ச மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ ரயான் வந்து ஆமாம் கரெக்டு தான், ஏன்னா அவர் பேசும்போது ரொம்ப ஒரு மாதிரி ஆட்டிடியூடாக அவர்கிட்ட கொஞ்சம் டக்குன்னு அடிக்கிற மாதிரி பேசுறாரு அப்படின்னு பேசிகிட்டு இருக்கிறப்ப அருணை பற்றி ரொம்ப டிஸ்கஷன்ஸ் போயிட்டு இருக்கு. அப்போ சௌந்தர்யா உள்ளே வந்தோடனே சௌந்தர்யாவும் அந்த மாதிரி தானே பண்ணுறாங்க, ரொம்ப இன்னசென்ட்டாக இருக்காங்க, திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா சவுண்டு பயங்கரமாக கொடுக்குறாங்க, அவங்க நம்மளால் கணிக்க முடியல அப்படின்னு சொன்னோடனே அப்போ வெளியும் அப்படி தானே இருப்பாங்கன்னு சொன்னா, ஐயோ வெளியே நான் போவே இல்லைப்பா, இப்போ என்னை விட்டுருங்க, நான் வந்து வெளியே போனேன்னா அவ்வளோதான் இப்போது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது அந்த ரூமை தாண்டி வெளியே போய் ஏதாவது ஆச்சுன்னா சண்டை போட்டு அப்படியே இன்னசென்ட் ஆக்கி அப்படியே அழுகுறது சிரிக்கிறது, இந்த மாதிரி டிரான்ஸ்ஃபர்மேஷன் வந்து எல்லாரும் ஃபேக்கு இன்னசென்ட்னு சொல்லிடுவாங்க அப்படின்ற மாதிரி ரயான் வந்து அந்த பாயிண்ட் ஆஃப் வியூ சொல்கிறாரு. சௌந்தர்யாவுக்கு உடனே பயம் வந்துருச்சு. பயம் வரல, பயம் வர மாதிரி நடிக்கிறாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. சரியா, இது ஒன்று. அடுத்து மஞ்சரியோடைய கம்பேரிசன், சவுண்டும் அருணும் ஒன்று தான். சவுண்டு வந்து ஆமாங்கல்ல, அதே மாதிரி அருண் வந்து பப்ப பப்பா, இந்த ரெண்டு தான் அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு கம்பேரிசன். மற்றபடி இவங்களும் தப்புனா ஒத்துக்க மாட்டாங்க, சௌந்தர்யாவும் தப்புன்னா ஃபைட் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி மஞ்சரி வந்து 2-3 பாயிண்ட் வைக்கிறாங்க. அதை வந்து யாரும் ஏற்றுக்கல, பட் இருந்தாலும் அவங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ வந்து அவங்க வந்து சொல்கிறாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அடுத்து இந்த விஷால் தர்ஷிகா, இவங்களை என்னங்க பண்ணுறது, இவங்களை அடிச்சும் பார்த்தாச்சு அவுத்தும் பார்த்தாச்சு, இவங்களுடைய பேட்டர்னே என்ன அப்படிங்கிறது நமக்கு புரியவே மாட்டேங்குது. இவனுங்க என்ன கேம் ஆடுறானுங்க அப்படிங்கிறது தெரில. ஆக்சுவலாக பவித்ரா வந்து அவ்வளோ தூரம் அட்வைஸ் பண்ணியும் இந்த தர்ஷிகா வந்து பார்த்தீங்கன்னா அவன் சும்மா இருந்தாலும் சண்டாளிச்சிருக்கு, இவ சும்மா இருக்க மாட்டா போல அப்படின்னு சொல்லி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்களா, அதே மாதிரி தான் நடக்குது. ஆக்சுவலாக என் பக்கத்தில் வந்து படுக்கிறியா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. ஏங்க இது ஒரு ஷோங்க, நீங்கள் வந்து ஆட வந்திருக்கீங்க, அவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதெல்லாம் வெளியே போய் வச்சுக்கலான்றான், அவனுக்கு ஒரு ஆசை இருக்குது உங்கள் மேலே இருக்குது, ஸோ இங்கே வந்து கேம் ஆடிக்கலான்றான், பக்கத்தில் கூட வர்றதுக்கு பயப்படுறான், ஹக் பண்ணுறதுக்கு கூட பயப்படுறான். நீங்கள் எல்லாத்தையுமே அட்வான்டேஜ் எடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வாங்கிக்கிறீங்க. இப்போ அவன் எல்லாம் பேசிட்டு அன்ஷிதா பற்றி பேசுகிறான், அதாவது ஓவர் பொசிட்டிவ்னஸாக, அதாவது அவங்கக்கிட்ட இருக்காங்க தர்ஷிகா கிட்ட, ப்ளஸ் என்கிட்ட வந்து அவளே வந்தா என்னன்னு கேட்டதுக்கு சாரி, அதாவது ரூடாக இருந்தது எனக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவளே சாரி கேட்டு ஹக் பண்ணிக்கிட்டா, எங்களுக்குள்ள பிரச்சனை முடிஞ்சு சொன்னோன்னா, இல்லைடா எனக்கும் வந்து அன்ஷிதா கூட பேசணும் ஆசை, ரொம்ப ஓவராக பொசிட்டிவாக இருக்கா அவ, இப்போ இன்கேஸ் வந்து பேசிட்டு சண்டை போட்டு திடீர்னு படுக்கிறப்ப மூஞ்ச காட்டுறான் ஒரு மாதிரி, அவள் ரொம்ப பாசமாக இருக்கா அப்படின்ற மாதிரிலாம் வந்து பேசுகிறாங்க. ஸோ அதனாலே நான் தர்ஷிகா வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி அன்ஷிதாவை நான் வந்து அவாய்ட் பண்ணிடுறேன், ஏன்னா அவங்க வந்தாங்கன்னா ரொம்ப ரொம்ப டஃப்பாக இருக்குது அவங்ககிட்ட ஹேண்டில் பண்ணுறதுக்கு, அதனாலேயே எனக்கு வந்து பயமாக இருக்குது அப்படின்றாங்க. சரி ஓகே, அது உன்னுடைய முடிவு, நான் எதுவும் வந்து தலையிட மாட்டேன் அப்படின்ற மாதிரி விஷால் சொல்கிறாரு. இருந்தாலும் ரெண்டு பேரும் போகிறப்ப என்ன கட்டிப்பிடிச்சிக்கிறேன்னு கையை வந்து ரெண்டு பேரும் வச்சுக்கிட்டு ஹாப்பி பர்த்டே உனக்கு ரொம்ப அட்வான்ஸ்டாக நான் சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறதா இருக்கட்டும், இந்த மாதிரி ஒரு ஃப்ரெண்ட்லி நேச்சரில் பழகுறது ஓகே, வந்து படுங்க பக்கத்தில் அப்படின்ற மாதிரிலாம் வந்து அதெல்லாம் கொஞ்சம் ஓவராக இருக்கு. பட் விஷால் வந்து அதுக்கு சம்மதிக்கலை. அவன் ஏதோ பிளான் ட்ராப்னு சொல்லிட்டு அவன் வந்து பார்த்தீங்கன்னா ரஞ்சித் கூட பேசிட்டு அப்படியே ஓடிட்டான். நல்ல வேற தப்பிச்சிட்டான் பையன், இல்லாட்டி வந்து படுத்துட்டாங்கன்னா ரெட் கார்டு ஹிட் கார்டு எதாச்சும் தூக்கி கொடுத்துட்டாங்கன்னா என்ன பண்ணுறது? ஸோ அந்த மாதிரியும் இருக்கும்ல, திருப்புறதுக்கான வாய்ப்பும் இருக்குல்ல, அதனால தான் நான் சொல்கிறேன். ஸோ ரொம்ப தவறாக இருக்கிறது அப்படிங்கிறது தான் விஷால் தர்ஷிகா பண்ணும் இந்த விஷயம். ஸோ அதை வந்து அவங்க குறைச்சிக்க மாட்டுறாங்க. பவி சொல்லியும் வந்து பார்த்தீங்கன்னா இரவில் இந்த மாதிரி வந்து தூங்காமல் எட்டி பார்த்துட்டு, தர்ஷிகாலாம் நேற்று தூங்கவே இல்லை, அடிக்கடி எழுந்துச்சு எழுந்துச்சு இப்படியே பார்க்குறது விஷாலை. இந்த மாதிரி நான் பார்த்த வரைக்குமே அவன் வருவான் வருவான்னு வெயிட் பண்ணிட்டு அவன் வந்தோடனே வந்து பார்த்தீங்கன்னா வராமல் கொஞ்சம் அப்படியே பார்த்துட்டு சரியா அவனை வந்து எப்படியாச்சும் பார்க்கலாம், பெட்ஷீட் திறந்து பார்க்குறது, இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் எழுந்துச்சு பார்க்குறது, இந்த மாதிரிலாம் இருந்தது. ஸோ இதெல்லாம் தேவையற்ற ஒரு விஷயம். இது ஒரு நிகழ்ச்சி, இவ்வளோ பேர் பார்த்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறப்ப நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பண்ணுறது அப்படிங்கிறது வந்து நம்மளால் கண்டிப்பாக ஏற்றுக்கொள்ள முடியவில்லை அப்படிங்கிறது தான். ஸோ இப்பயும் இப்போ லைவில் பார்த்துட்டு இருக்க கூட ஏஞ்சி ரெண்டு பேரும் முழிச்சிட்டு இருக்காங்க. பெட்லேருந்து அந்த அம்மாவும் இறங்குறாங்க, இவரும் வந்து பார்த்தீங்கன்னா எந்திரிக்கிறாரு. இப்போ லைவ்ல நான் பார்த்துட்டு இருக்கவங்க அப்டேட் பண்ணுறேன். நைட் இப்போ மணி 2 மணி ரெக்கார்ட் பண்ணுறேன். ஸோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். ஸோ இவனுங்க திருந்துற மாதிரி இல்லை. ஆக்சுவலாக கேட்டால் கேம் இது பண்ண மாட்டேது. தர்சிகா கேம்லாம் செத்து போய் 3 வாரம் ஆயிடுச்சு, 3-4 வாரம் ஆயிடுச்சு. ஸோ ஒன்றுமே பண்ண முடியாது அப்படிங்கிறது தான். ஸோ உங்களுடைய கருத்து இதில் என்ன அப்படின்னு சொல்லுங்கள். அப்புறம் தீபக், ஜெஃப் இவங்க ரெண்டு பேரும் கான்வர்சேஷன், அதாவது ஜாக் பற்றி பேசுகிறாங்க. இந்த மாதிரி டாஸ்கில் ரஞ்சித் ஒன்றுமே பண்ணல, ஓவராக வந்து ஆடிட்டாங்க. அதுக்கு ராயன் வந்து சொம்பு தூக்கிட்டு வரான், அது ரொம்ப ஒரு மாதிரி இருந்துச்சுன்னா தீபக் வந்து வார்ன் பண்ணுறாரு ஜெஃப், இங்கே பாரு நீ ஒழுங்காக அந்த கேங்லேருந்து ரொம்ப ஒட்டி இருக்கிற மாதிரி தெரியுது, பார்த்துக்கோ அப்படின்றாரு. உடனே இல்லை இல்லை நான் ரூல்ஸ்லாம் வேணாம் தான் சொன்னேன், அவங்க வந்து கேட்கவே இல்லை. ஜாக் வந்து என்ன சொல்கிறது, சவுண்டு கூட நான் வந்து எப்படி க்ளோஸ் ஆனேன், அதாவது இவர் போய் பக்கத்தில் நின்றுட்டு ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டு இருப்பான்ல, தடவிட்டு அதை சொல்கிறான் அவன், எப்படி க்ளோஸ் ஆனேன்னு தெரில, நான் அப்படி பண்ணியிருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவன் வந்து பேசுகிறான். அதை கேட்கும் பொழுது சரிடா பார்த்துக்கோ, ஏன்னா நான் இவ்வளோதான் சொல்லுவேன், பார்க்குறது தப்பாக இருக்குது அப்படின்ட்டாரு. உடனே புரிஞ்சுக்கிட்டான் ரைட்டு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ ஏன் பேசுகிறான்னா அவங்க பேசலன்னா ஏன் பேசலன்னு கேட்குறாங்களாம் ஜெஃப்ரியை. இன்னொன்று ரூல்ஸ் வேணான்றான்ல, அதெல்லாம் இவன் சொல்லவே இல்லை, சும்மா வந்து பீட்டு விட்டுட்டு இருக்கான். ஸோ ஜெஃப்ரி இவ்வளோ கேவலமாக ஒரு ப்ளே பண்ணிகிட்டு இருக்கான் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம விஷால் தர்ஷிகா தான் இன்னொரு ஒரு கான்வர்சேஷன் இருந்துச்சு. அதாவது வெளியே வந்து நீ இப்படியே என்கிட்ட பேசுவியா இல்லை என்னை கட் பண்ணி விட்டுருவியான்ட்டு. சப்பா என்னங்கடா நீங்கள் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அடுத்து இந்த ஒர்க்கர் மேனேஜர், இந்த டாஸ்கில் யார் யாரெல்லாம் ஒர்க்கர் யார் யாரெல்லாம் மேனேஜர் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்துருச்சுங்க. ஸோ முத்து, சௌந்தர்யா, மஞ்சரி, தீபக், ஜெஃப்ரி, தர்ஷிகா, ஜாக்லின், விஷால், இந்த 8 பேர் வந்து ஃபேக்ட்ரி மேனேஜர். ஒர்க்கர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரஞ்சித் சார், அன்ஷிதா, சத்யா, ராணவ், அப்புறம் பவித்ரா, அருண் அண்ட் ராயன். ஸோ இந்த 7 பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க்கர்ஸ். ஸோ பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. அதை பற்றி ஒரு டீட்டெயிலான வீடியோ நான் இதுக்கு முன்னாடி வீடியோ போட்டிருக்கேன், பார்த்துக்கோங்க சரிங்களா. ஸோ ரொம்ப நன்றி, மீண்டும் சந்திப்போம். Good bye.